ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு போர்டுக்கு வந்துடுவாங்க. அதாவது கைரேகைப்படி இந்த மேடு உயர்வா மயக்கி திறமையால் உயர்வடையக்கூடிய நபர்கள். அதாவது நம்ம கையில் உள்ள மேடுகளிலேயே சிறப்பான மேடு என்னன்னா நம்ம சுண்டு விரல்ல விரலும் சின்னது மேடும் சின்னது, ஆனால் கீர்த்தி பெரிய விஷயம். இப்போ மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிதும்பாங்க. புதன் வந்து ஒரு மயக்குனர், பேச்சில் இனிமையாக பேசக்கூடிய ஒரு திறமை உள்ளவர். இப்போ இந்த புதன் மேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் மேடு ஒருவருக்கு உயர்வாக இருந்தால், மற்ற மேட்டை விட நல்லா அதிகமாக இருந்துருச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வார். புதனுடைய காரகத்துவம் என்னன்னா, அவர்களுக்கு தெரியாமல், ஒரு நபருக்கு தெரியாமலே அவர்களை மயக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் அந்த புதன் மேட்டுக்கு புதனுக்கு தெய்வம் வந்து விஷ்ணு பகவான், கிருஷ்ணர். மகாபாரத்தை பொறுத்தவரையிலும் எந்த சண்டையுமே செய்யாம அவருடைய புத்தி கூர்மையால் வெல்லக்கூடிய ஒரு திறமை இந்த புதனுக்கு உண்டு. புதன் ஒருவருடைய கையிலே நல்லா இருந்துட்டாரு, எல்லா மேட்டை விட அந்த புதன் மேடு உயர்வா இருந்துச்சு சார் அப்படின்னா, பேச்சு திறமையால் மயக்கி வாழ்வில் அவருடைய திறமையால் வாழ்வில் முன்னுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். கையில உள்ள ரேகை இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்து இந்த புதன் மேடு நல்லா உயர்வா இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க, பெரிய ஒரு நபராக. அதாவது புதன் அதிகமாக இருந்தா சுறுசுறுப்பா இருப்பாங்க, பேச்சு திறமை நிறைய இருக்கும், நல்ல சாப்பாடு, அதாவது இளமையில் திருமணம், இந்த மாதிரி மயக்கக்கூடிய நபர்கள். அதாவது ஒரு நபரை ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒன்று தான், ரெண்டு கையையும் பார்க்கணும். அதுல ஏதாவது ஒரு கையில புதன் மேடு உயர்வா இருக்கு சார். ஒருத்தங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இவரை எப்படி நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து அவருடைய பேச்சில் மயங்கிட்டேன்பாங்க. பேச்சு திறமைனா புதன் தான் பேச்சு திறமை. அதாவது அடுக்கு மொழியில பேசுறது, விகடகவியா பேசுறது, சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ், இன்னும் சொல்ல போனால் பள்ளிக்கூடத்துல விளையாட்டுல நல்லா திறமையா வர்றது, திறமையை பயன்படுத்தி வாயுள்ள புள்ள பொழைச்சுக்குமாங்கல்ல, வாய் திறமை, மயக்க மயக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய திறமை புதனுக்கு உண்டு. அதனால பேசி மயக்கக்கூடிய, பேசியே கவர் பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த பேசி கவர் பண்ணக்கூடிய ஒரு திறமை புதனுக்கு உண்டு. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். மேடை பேச்சாளர்கள் ஒரு சில பேர் பேசும்போது நின்று கேட்பாங்க. இப்போ ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள், அதே மாதிரி மேடையில் ஆன்மீக சொற்பொழிவாளர்களாக நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேச்சு திறமை. ஒரு பட்டிமன்றத்தில் ஒரு நபர் பேசுகிறாங்கன்னா கும்பம் நிறைய கூடும். காரணம் என்னன்னா அடுக்கு மொழி நல்லா திறமையாக பேசுவாங்க. அந்த பேச்சு திறமை அதிகமாக இருக்கணும். இந்த புதன் அதிகமாக இருக்கணும். புதன் வந்து அதாவது சிரிப்பாக, சிந்திப்பாக, திறமையாக, அதாவது பேசி மயக்கக்கூடிய, என்ன சொல்ல சொல்றான், இந்த விரல் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நல்ல பேச்சு நல்ல திறமை வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த புதன் மேடு உயர்வு, புதன் விரல் நல்லா நேராக இருந்துச்சுன்னா, இந்த புதன் விரல் கொஞ்சம் கோணலா இருக்கும். இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உயர்வா இருந்து புதன் ரே புதன் விரலும் கோணலா இருந்ததுன்னா அவர்கள் எப்படி வேணாலும் பணம் சம்பாதிப்பாங்க. அதாவது எந்த வகையிலாவது பேசி மயக்கி எல்லா வேலையும் திறமையாக செய்யக்கூடிய ஒரு நபர்கள்னா இவங்க தான். இந்த புதன் வந்து இப்ப நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் புதன் எப்படி இருந்தா நல்லபடியா சிறப்பா இருப்பாருன்னா, ஆட்சி உச்சம், புதன் தனியா இருக்கணும். சரிங்களா? புதன் தனியா எந்த வீட்டுல இருந்தாலும், இன்க்ளூடிங் நம்ம நீசமா இருந்தா கூட புதன் வந்து சிறப்பா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். புதன் புத்திசாலியா இருக்காருன்னு அர்த்தம். தனியா இருந்த தனியா இருக்கக்கூடிய புதன், லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன், ராசியில் இருக்கக்கூடிய புதன், ஆட்சி உச்சத்தில் இருக்கக்கூடிய புதன், நீசத்தில் இருக்கக்கூடிய புதன், இந்த மாதிரி உங்க ஜாதகத்தில் புதன் தனியா இருந்தாருனாவே உங்களுக்கு பேச்சு தரமா நிறைய இருக்கும். உங்க உங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, உங்க கையை செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புதன் வீடு நல்ல உயர்வா இருக்கும். நல்ல அதிக அளவுக்கு அதிகமான புதன் உயர்ந்தால் கண்டிப்பாக உங்கள் திறமையை பயன்படுத்தி, வாய் திறமையை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க. அதாவது விரல் கோணலா இருந்தா மெஸ்மரிசம் பண்றது, பில்லி சூனியம் பண்றது, இந்த மாதிரி அடுத்தவர்கள் அவர்களுக்கே தெரியாம ஏமாத்துறாங்கன்னு தெரியாமையே ஏமாற்றக்கூடிய ஒரு மனோபக்குவம் புதனுக்கு உண்டு. இந்த புதன் நல்லா இருந்தாருன்னா ஒரு சில பேர் வந்து இப்போ ஒரு சில கடையில கூட்டம் நிறைய இருக்கும், அவர்கள் பேச்சு தரமா நல்லா இருக்கும், அவர்கள் வந்து உண்மையிலேயே நல்ல பொருளை விற்கலன்னா கூட அங்க கூட்டம் அதிகமா இருக்கும். காரணம் என்னன்னா அவர்களுடைய திறமையான பேச்சு, திறமையான மயக்கக்கூடிய ஒரு மயக்குனர்னா கணக்கர், மயக்குனர், சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ், இதெல்லாம் சேரக்கூடிய ஒரு புதன் வாழ்வில் உயர்ந்தே தீருவார். இன்னும் சொல்லப்போனா இந்த புதன் மேட்ல இப்படி ஒரு ரேகை இருக்கு சார். இப்படி ஒரு ஒரு ரேகை தனியா இருந்ததுன்னா புதன் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடைவார். வியாபாரத்தின் மூலமாக அவருடைய வாய் திறமையால் ஒன்று லாயரா இருந்து வெற்றி பெறுவார், இல்ல வாயால் பேசக்கூடிய ஜோதிடர், இந்த வாயால என்ன மேடை பேச்சு, அரசியல் பேச்சு, எங்க பேசணுமோ வாய் திறமையை பயன்படுத்தி வாயால் பட்டா போட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரவங்க இந்த புதன் மேடு உயர்வா இருக்கும். அந்த ஒரு ரேகை இருந்துச்சுன்னா அவங்க கோடிக்கணக்கான ரூபா சம்பாதிச்சிருவாங்க வாய் திறமையை பயன்படுத்தி. சரிங்களா? இதுலயே ஒரு ரெண்டு மூணு கோடு இருக்குன்னு வச்சுங்க, ரெண்டு மூணு ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க, அவர்கள் மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பார்கள். இல்லைன்னா அவங்க மனைவி, அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் மருத்துவத்துறையில் சாதனை புரிய வேண்டும். இந்த புதன் மேட்டுல முக்கோணம் இருக்கு சார். இப்படி ஒரு முக்கோணம் இருந்ததுன்னா அவர்கள் அரசியலில் பணம் அதிகமாக சம்பாதிப்பார்கள். புதன்னாவே பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான், மணி மைண்டு தான் அவருடைய இது. வியாபாரம் மூலமாகவோ பேசியோ கவுக்கக்கூடிய ஒரு நபர். இப்ப ஒரு சில பேருக்கு இந்த ரெண்டு ரேகையுமே இருக்காது சார். இந்த இருதய ரேகையும் இருக்காது, புத்தி ரேகையும் இருக்காது. தனியா ஒரு கோடு வரும் உள்ளங்கையில, இப்படி தனியா ஒரு கோடு வரும். இந்த ரெண்டு ரேகையும் இல்லாம தனியா ஒரு கோடு வரும். அது வந்து புத்தி ரேகையா இறுதி ரேகையான்னு தெரியாது. இந்த மாதிரி ரேகை இருந்து இந்த புதன் மேடு இருந்து அளவுக்கு அதிகமாக இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் தான் ரொம்ப திறமையாக அவங்களுக்கே தெரியாம அவங்களை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். அவங்க ஏமாத்துறாங்கன்னா அவங்களுக்கே தெரியாது. இப்ப ஒரு நபருக்கு கையில இந்த மாதிரி ரேகை இருக்கு, ரெண்டு ரேகையும் இல்லாம ஒரு ரேகை தனியா இருக்கு. இந்த புதன் மேடு நல்லா உப்பலா இருக்கு சார். அப்ப பப்ளிக்ல மக்கள்கிட்ட நல்ல சாதாரணமா நல்ல அன்பா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கு உடல் உழைக்காமல் சம்பாதிக்கக்கூடிய வாய் திறமையால் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னா இவங்க தான். கஷ்டப்பட்டு வாயால் கஷ்டப்பட்டு வாழ்வில் உயரக்கூடிய நபர்கள் இந்த புதன் மேடு நல்லா இருக்கிறவங்க. இந்த மேடு உயர்வா மயக்கி திறமையால் உயர்வடையக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னா புதன் மேடு உயர்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா புதன்ல வேற ஏதாவது கெட்ட ரேகை இருக்குதுன்னு வச்சுங்க. இப்ப புள்ளி குறி இருந்ததுன்னா நஷ்டம், வியாபாரத்துல நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வளைகுறி இருந்ததுன்னா தவறு, அதாவது திருடுறது, பொய் சொல்றது, இந்த மாதிரி இன்டூ மார்க்கு ஸ்டார் குறிலாம் இருந்துச்சுன்னா பொய், திருடு, இதே தான் அவங்களுடைய வேலையா இருக்கும். அவர்கள் திறமையாக மயக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு புதன் மேடு ரொம்ப கம்மியா இருக்கு சார். இல்ல புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உயர்ந்து இருந்து இந்த சுண்டு விரல் கோணலா இருக்கு சார். அவங்க காதலித்தாக்க காதலி கடத்தி விடுவார்கள், தூக்கி கொண்டு போயிடுறது, திருடுறது, அவங்களுக்கு வேணுங்கிறது திருடி எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு திறமை, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு திருட்டு, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு மயக்கம் அப்படின்னா மயங்கி கிடப்பாங்க ஒரு சில பேர். மயக்கிட்டான் என்னை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி செய்யக்கூடியவர் புதன். புத பகவான் வந்து விரல்லே இருக்கிறதுலையும் சின்ன விரல், இந்த சுண்டு இந்த மேடும் கம்மி. இதுல எதுக்கு நம்ம அந்த அந்த தார ரேகையை மறைச்சு வச்சிருக்காங்கன்னா, இவருடைய புத்தி, புத்தி சாதுரியம், சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ், இளமையில திருமணம் செய்யக்கூடியது. இப்ப சந்திரன் சுக்கிரன் வந்து ஆசைக்கு ஆசை, காதல், காமத்துக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் அதை ஏற்படுத்தக்கூடிய மோகனன் யாருன்னா புதனுக்கு மோகனன்னு ஒரு பேர் இருக்கு. மோகத்தை உண்டு பண்ணக்கூடியவர் மோகனன். அதாவது மோகம், காதல், இன்பம், இதுக்கெல்லாம் காரணமானவர் பேசி மயக்கக்கூடிய நபர் இந்த மோகனன் என்று சொல்லக்கூடிய புத பகவான். நம்ம கையில புதன் அளவுக்கு அதிகமா இருந்தாலும் வச்சுக்க, நீங்க கால் கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி அடைந்தே தீர்வீர்கள். அதாவது உடல் உழைக்காமல் வாயால் பேசி வாழ்வில் உயரக்கூடிய நபர்கள் புதன் நல்லா இருந்துட்டாக்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல கெடுதலான புதனும் இருக்கு. இந்த மாதிரி கெடுதலான அமைப்பு இப்ப இந்த புதன் மேட்ல ஒரு புள்ளியோ இல்ல ஒரு வளைக்குறியோ இல்ல ஒரு இன்டூ மார்க்கோ இல்ல ஒரு ஸ்டார் அமைப்போ இருந்துருச்சுன்னு வச்சுக்க, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா நீங்க தவறு செய்த வாய்ப்பு உண்டு. தவறு செஞ்சாக்க நீங்க ஜெயிலுக்கு போறதுக்கு, தவறு செஞ்சு உங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு என்பதை உணர்ந்து நல்ல வழிக்கு திருந்திட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு பேர் புகழ் செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாட்டிக்காம தப்பு செய்யக்கூடியவர்கள் இந்த புதன் மேடு உயர்ந்தவர்கள். அந்த மேட்டுல இது மாதிரி கெட்ட குறிகள் இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை அருள் ரேகைன்னு சொல்லுவோம். இப்படி வரும் அருள் ரேகை, இப்படி வரும் வந்து ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகை அருள் ரேகை இருந்தாவே உடலே உழைக்காமல், உடல் உழைக்காமல் மக்களை கவர்ந்து பணம் சம்பாதிப்பவர்களாக இருப்பார்கள். அதுக்காண்டி ஏமாத்துறவங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களாவே தேடி வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய அது வந்து அருள் ரேகை கையில இருந்ததுன்னா பொருள் தேடி வரும். அதே மாதிரி இந்த ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை கையில இருந்ததுன்னா அதுவா பணம் தேடி வரும். அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த அதிர்ஷ்டம் வந்து இந்த அதிர்ஷ்ட ரேகை வந்து ஆரோக்கிய ரேகை தான் அதிர்ஷ்டம். ஆரோக்கிய ரேகை இருந்தாலே வியாதி வந்துருச்சுன்னு அர்த்தம். அதிர்ஷ்டம், பணம் வரும். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிபுணர் யாருன்னா புதன் மேடு தான். புதன் மேடு உயர்வா இருக்கான்னு பாருங்க, கெட்டு போகாம இருக்கான்னு பாருங்க, ரேகைகளை பாருங்கள். புதன் மேடு உயர்வாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்வில் உயர்வது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.